செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. அவன் சேவடி நிழலில் சேர்ந்திட நானும் வருவதை சொல்லாயோ. அவன் சேவடி நிழலில் சேர்ந்திட நானும் வருவதை சொல்லாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. அவன் சேவடி நிழலில் சேர்ந்திட நானும் வருவதை சொல்லாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. ஓடிடும் போதும் என் குறை கேட்க ஒரு நொடி நில்லாயோ. ஓடிடும் போதும் என் குறை கேட்க ஒரு நொடி நில்லாயோ. துணை தேடிடும் ஏழை நான் வரும் செய்தி அவனிடம் சொல்லாயோ. துணை ஏடிடும் ஏழை நான் வரும் செய்தி அவனிடம் சொல்லாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்று முருகனை காண்பாயோ. அவன் சேவடி நிழலில் சேர்ந்திட நானும் வருவதை சொல்லாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்று முருகனை காண்பாயோ. நால்வகை பாடல் மல்லிகை முல்லை நறுமணம் உன்னோடு. நால்வகை பாடல் மல்லிகை முல்லை நறுமணம் என்னோடு. வரும் ஆசைகள் துன்பம் ஆயிரம் இங்கே அடியவன் என்னோடு. வரும் ஆசைகள் துன்பம் ஆயிரம் இங்கே அடியவர் என்னோடு. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றை ஒரு நொடி நில்லாயோ. துணை தேடிடும் ஏழை நான் வரும் செய்தி அவனிடம் சொல்லாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ.
ஆழ்கடல் கூடும் ஆசைகள் எல்லாம் அனைவரும் ஒன்றாகும். ஆழ்கடல் கூறும் ஆறுகள் எல்லாம் அனைவரும் ஒன்றாகும். நல்ல தாய் மனம் கொண்ட வேலவன் உன்னால் அனைவரும் ஒன்றாகும். நல்ல தாய் மனம் கொண்ட வேலவன் உன்னால் அனைவரும் ஒன்றாகும். செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. அவன் சேவடி நிழலில் சேர்ந்திட நானும் வருவது சொல்லாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ. செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயோ.
என் அப்பனாகிய முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி விழாவிலே நேற்று கந்த புராணத்தை சூர வதத்தோடு கதையை நிறுத்தியிருந்தோம். பகவான் திருக்கல்யாணம் எப்படி நடக்கிறது என்பதை கந்த புராணம் மூலமாக ஆரம்பிக்கின்றோம்.
அப்படி
ஆடும் வரிவேல் அடிசேவலன பாடும் அடி அடியாய் அருளாய் ஏகாமயமாய் முகனை சேவ சாடும் கனியும் சகோதரனே. சனியா உயரும் கவியோ சனிலாகவியோ அலையோ அலையோ மரவன் என சுவிலாய் முருகா சுடல் பூபதியே. உருவாய் அருவாய் உலகாய் இலகாய் அருவாய் மலராய் மணியாய் மொழியாய்
உருவாய் அருவாய் உலகாய் இலகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
அதியாய் விதியாய் உயிராய் அருவாய் அருவாய் வருவாய் அருவாய் முகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய்.
குகனே அருள்வாய் என் குகனே.
கந்தபுராணத்திலே பகவான் சூரபத்மனை வதம் செய்த பகவான் வதம் செய்ததை வந்தவர்களெல்லாம் பகவானை வாழ்த்துகிறார்கள்.
அப்படி
தேவாதி தேவர்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லோரும் முருகப்பெருமானை வாழ்த்தினார்கள்.
அம்மா, தவ ரிஷிகள்
அது மட்டுமா, என் அப்பனாகிய சிவபெருமானும் வாழ்த்துகிறார்.
அம்மா சிவபெருமானும் வாழ்த்தினார் ஐயா.
ஐயா, சிவபெருமானும் மகனையே வாழ்த்துகிறார், முருகனையே வாழ்த்துகிறார்.
அப்படி
முருகனுடைய பெருமை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறார்.
மகனே உன் புகழ் ஓங்கட்டும், வாழ்க வாழ்க வளரட்டும்.
நாடெல்லாம் செழிப்பானது, எங்கு பார்த்தாலும் செழிப்பு. பகவானுடைய இன்ப வெள்ளத்திலே பொங்கிக் கொண்டிருந்தார்கள், பக்தி வெள்ளத்திலே பொங்கிக் கொண்டிருந்தார்கள்.
சரிதான் ஐயா.
அப்பொழுது அங்கு என்ன நடக்கிறதா பார்க்க வேண்டாமா?
என்ன நடக்குது ஐயா? அம்மா,
அலைமகள் கங்கை அவள் அற்புத மங்கை,
அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை,
அலைமகள் கங்கை அவள் அற்புத மங்கை,
அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை,
கலகலப்பாய் அவள் சிரிப்பாள், கையிலை நாதன் தலையிருப்பார்.
அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை, அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை, கலகலப்பாய் அவள் இருப்பாள், கையிலை நாடு தலை இருப்பாள். அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை, அம்மம்மா அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை.
அந்தரத்து சுந்தரி போல் ஆடுகின்றாளே, அந்தரத்து சுந்தரி போல் ஆடுகின்றாளே, அமைதியான கடலை நோக்கி ஓடுகின்றாளே.
அவைய அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை, அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை, கலகலப்பாய் அவள் சிரிப்பாள், கையிலை நாட தலையிருப்பாள். அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை, அலை மகள் கங்கை அவள் அற்புத மங்கை.
சிவன் தலையில் இருக்க கங்காதேவி ஓடி வந்து முருகனை பாராட்டினாள்.
அப்படி
மகனே என்று எல்லோரும் முருகனை பாராட்டினாள்.
வாழ்த்தினார்கள் ஐயா.
என் அம்மை பார்வதியும் பாராட்டினாள்.
ஆஹா,
இந்த பாராட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது தேவாதி தேவர்களெல்லாம் முருகப்பெருமானை வணங்குகிறார்.
சரிதான்.
தேவாதி தேவர்களுக்கு தலைவன் யாரப்பா?
தேவ இந்திரன் ஐயா.
இந்திரன் நினைக்கிறார், என்னமாது முருகனுக்கு நான் சன்மானம் கொடுக்கணுமே
கண்டிப்பாக சன்மானம் கொடுக்க வேண்டுமே முருக பெருமானுக்கு
என்று மனதிலே ஆசைப்படுகிறார் அந்த தேவாதி தேவன் இந்திரன்.
ஆஹா,
இந்த முருகனுக்கு எதை கொடுத்தாலும் தகுமே என்று மனசிலே என்ன நினைக்கிறார்?
கண்டிப்பாக என்ன நினைக்கிறார் ஐயா?
மகளை மனம் முடிப்பார் இந்திரனோ இந்திரனோ மகளை மனம் முடிப்பாரே.
மகளை மனோ முடிப்பார் இந்திரனும் இந்திரனும் மகளை மனம் முடிப்பார். மகளை மனோ முடிப்பார் இந்திரனும் இந்திரனும் மகளை மனம் முடிப்பார்.
மனதிலே எண்ணிடுவார் இந்திரனோ இந்திரனோ மனதிலே எண்ணிடுவார்.
அப்படி மனதினையும் இடுவான் இந்திரனும் இந்திரனும் மனதில் எண்ணிடுவான். மகளை மனோ முடிப்பான் இந்திரனும் இந்திரனும் மகளை மனோ முடிப்பான். அப்படி
இந்திர சபை கூடியது. இந்திர பகவான் மனசிலே எண்ணுகிறார்.
தேவ இந்திரன் எண்ணுகின்றார்.
என்ன எண்ணுகிறார்?
என்ன?
நம் தெய்வ யானை முருகப்பெருமானுக்கு திருமணம் முடிக்க வேண்டும்
மகளை முருகனுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டும்
என்று மனதிலே ஆசை கொண்டார் தேவேந்திரன்.
சபாஷ்.
முருகன் போய் கேட்க முடியுமா?
எது தந்தாலும் மருமகன் அல்லவா? மருமகன் அல்லவா?
ஏன்னா அவன் கேட்கணும் மனசுல நினைக்கிறான், ஆனா பயம் இருக்கிறது. முருகன் கண்டு பயம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது.
அம்மா
அவன் நேராக பிரம்மாவை அழைத்து கூப்பிடுறான். பிரம்மதேவனே, முருகனுக்கு என் மகளை மணம் முடிக்க ஏற்பாடு செய்யுங்களா?
ஆ, ஆமா.
பிரம்மா என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொல்கின்றார்?
இந்த சமாச்சாரம் நமக்கு வேண்டாம்.
நான் முகனா சொல்லுகின்றார், இந்த வேலைப்பாடு நமக்கு தெரியாதப்பா.
ஏன்னா ஏற்கனவே நான்முகன் கொட்டு வாங்கியிருக்கிறான்,
ஆமா, பயங்கர கூட்டம் வாங்கியிருக்காரு, மண்டலம் வீங்கில இருக்கு,
நமக்கு இது வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம்.
அவன் மனசிலே என்ன எண்ணுகிறார் சற்று உற்று பார்ப்போமா?
என்ன? கண்டிப்பாக
அவன் நினைக்கிறான், இந்த முருகன் எனக்கு மருகமான வாய்ந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று தேவேந்திரன் நினைக்கிறார், இந்திரன் நினைக்கிறார், மனசில் எண்ணுகிறார்.
சரிதான். ஆ.
எளியவனை மறவனாக்கி யானும் தவம் செய்தேனோ, கணவனாக பெறுவதற்கு கன்னி குத்தம் தகுதி உண்டோ?
ஐயா, எளியவனை மறவனாக்கி யானும் செய்தேனோ, கணவனாக பெறுவதற்கு கன்னி குத்தம் தகுதி உண்டு.
எளியவனை மறவனாக்கி யானும் தவம் செய்தேனோ, கணவனாக பெறுவதற்கு கன்னி குத்தம் தகுதி உண்டோ?
இவனை மறவனாக்கி யானும் செய்தேனோ, கணவனாக பெறுவதற்கு கன்னி குத்தம் தகுதி உண்டு.
என்று மனதில் எண்ணி என்று மன்னன் மனதில் எண்ணி எங்கேங்கி தவித்திருந்தார். என்று மன்னன் மனதில் எண்ணி எங்கேங்கி தவித்திருந்தார். இப்படியே வாழ்ந்திருந்தார் இந்திரனோ எங்கே.
எளியவனை மறவனாக்கி யானந்தமும் செய்தேனோ, எளியவனை மறவனாக்கி யானந்தமும் செய்தேனோ, கணவனாக பெறுவதற்கு கன்னி குத்தம் தகுதி உண்டு. ஆமா, அப்படி ஓடையா.
இந்த தேவாதி தேவ இந்திரன் மனசிலே என்ன நினைக்கிறார்?
என்ன எண்ணுகின்றான்?
முருகப்பெருமான் எனக்கு மருமகனாக வந்தார் எவ்வளவு அழகாக இருக்கும்.
ஆ, நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன்.
என் அப்பனாகிய தச அவதாரம் எடுத்த பகவான்.